வலியா கை கால் நீட்ட மடக்க இயலாமையா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுட்கால நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மா சிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் ஈரோடு திருப்பூர் மாவட்டங்களில் ஆடுகளை திருநாய்கள் கடிப்பது என்பது ஒரு தினசரி நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிறது தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி கொண்டிருந்தாலும் அதற்கான தீர்வு இன்னும் வரவில்லை சட்டமன்றத்திலும் தெருநாய் பிரச்சனையை பேசி இருக்கின்றோம் ஆய்வுக் கூட்டங்களிலும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும் என்பதை அழுத்தமாக சொல்லி இருக்கிறோம் ஆனால் இதுவரைக்கும் தெருநாய் ஆடுகளை கடிப்பது தடுக்கப்படவில்லை நேற்றைய தினம் இரவு கூட சென்னிமலையிலே பதினெட்டு ஆடுகளை தெருநாய் கடித்துவிட்டது ஆடுகளை பட்டிகளிலே வளர்ப்பவர்கள் வசதியானவர்கள் கிடையாது ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் விவசாய நலம் வைத்துக் கொண்டு அந்த வருமானம் போதவில்லை என்று ஆடு வளர்ப்பின் மூலமாக தங்கள் வாழ்வாதாரத்தை பெறுகிறார்கள் பதினெட்டு ஆடுகளை பட்டியலில் அத்தனை ஆடுகளையும் தெருநாய் கடித்துவிட்டது என்று சொன்னால் அவர்களுடைய மிகப்பெரிய நஷ்டத்திற்கு பதில் இல்லை நஷ்ட ஈடு கேட்டுக்கொண்டிருக்கிறோம் பிரச்சனைகளுக்கு தீர்வு என்பது தாமதமாகிறது குறைந்தபட்சம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சந்தை மதிப்பிலே இழப்பீட்டை கொடுங்கள் என்று தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் அதுவும் இதுவரை நடக்கவில்லை இறந்த ஆடுகளை அரசு அலுவலகங்களின் முன் போட்டு அரசனுடைய கவனத்தை ஈர்ப்பதை தவிர ஏழை விவசாயிகளுக்கு வேறு வழி இல்லை இன்றைய தினம் சென்னைமலையிலே கடிக்கப்பட்ட அந்த ஆடுகளை அரசு அரசு அலுவலகங்கள் முன்னால் போட்டு அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லலாம் என்று சொன்னால் விவசாயிகளை காவல்துறை கைது செய்கிறது ஒரு பக்கம் ஆடுகளை இழந்த விவசாயி இன்னொரு பக்கம் நியாயம் கேட்டால் காவல்துறை கைது செய்கிறது அரசாங்கம் இதை இப்படியே பார்த்துக் கொண்டிருக்க கூடாது ஏதாவது ஒரு விவசாயி தற்கொலை செய்தால்தான் நீங்கள் இதற்கான நஷ்டங்களை கொடுப்பீர்களா என்ற கேள்வி இல்லாமல் இல்லை இப்படியே இருக்காது ஏதாவது ஒரு குடும்பம் முழுமையாக தற்கொலை செய்து கொள்வார்கள் அப்படி ஒரு நிலைமை வருவதற்கு முன்பாக இதற்கு தீர்வு வேண்டும் ஆடுகள் கழிக்கப்பட்டால் உடனடியாக அந்த மாவட்ட தலைவர் ஆய்வு செய்து நேர்மையான முறையில் இழப்பீடுகளை அந்த குறிப்பிட்ட விவசாயிக்கு கொடுக்க வேண்டும் அது முழுமையான தீர்வாகாது ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும் திருநாய் மூலம் ஆடுகள் கழித்து என்பது இழப்பு மட்டுமல்ல எல்லோருக்கும் தெரியும் பல குடும்பங்கள் ஆடுகளை கோயிலுக்காக நேர்ந்துவிட்டு ஏதாவது வேண்டுதலோடு வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட ஆடுகள் கடிக்கப்படும் பொழுது அந்த குடும்பம் என்ன செய்வார்கள் என்று தெரியாது அல்லது உண்மை நிலவரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் ஏதோ ஆடுகளை நாய் கடிக்கிறது என்று நினைக்கக்கூடாது அதில் இவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை அரசாங்கம் புரிந்து கொண்டு அந்த இழப்பீடுகளை உடனடியாக தருவதற்கு உத்தரவிட வேண்டும் ஆடுகளை நாய் கடித்தது என்பதற்காக இன்றைக்கு அரசின் கவனத்திற்கு கொண்டு வர முயற்சித்து காவல்துறை கைது செய்திருப்பதை பொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக கண்டிக்கிறேன் உயர் அதிகாரிகள் அரசாங்கம் இதற்கான தீர்வை உடனே வழங்க வேண்டும் உடுமலைப்பேட்டை மடத்துக்குளம் பகுதிகளில் சில அரசியல் கட்சிகள் அந்த பகுதியில் இருக்கிற மக்களை தூண்டிவிட்டு உடுமலைப்பேட்டை மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதிகள் புதிதாக உருவாக இருக்கிற பழனி மாவட்டத்தில் இணைக்கப்படுகிறது என்ற வதந்தியை கிளப்பி அதில் அரசியல் செய்ய முயற்சித்திருக்கிறார்கள் அப்படி எந்த ஒரு நிலைப்பாடும் அரசாங்கத்திடத்தில் இல்லை என்பதை நான் அறிகிறேன் புதிதாக மாவட்டம் உருவாக்குகின்ற அந்த முயற்சிகள் இப்போது இல்லை என்பதை அரசாங்கத்திடமிருந்து அதிகாரப்பூர்வமாக நான் அறிந்திருக்கிறேன் அந்த பகுதி மக்களுக்கு உடுமலைப்பேட்டை மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதிகளை இணைப்பதற்கான எந்த ஒரு ஏற்பாடுகளும் செய்யப்படவில்லை அதை மக்கள் இதன் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் மாண்புமிகு மா சுப்பிரமணியம் அவர்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு சென்று கோவைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேண்டும் என்ற கோரிக்கையை டெல்லியில அமைச்சரவத்தில் வைத்திருக்கின்றார் செய்தித்தாள்களிலே நேற்றைய தினம் கோவைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனையை கொடுக்க முடியாது என்று ஒன்றிய அரசு சொல்லி இருக்கிறது இது ஒரு நீண்ட நாளைய கோரிக்கை கோவை திருப்பூர் ஈரோடு மாவட்டங்களில் வெளி மாநிலங்களை சார்ந்தவர்கள் நிறைய வசித்துக் கொண்டிருக்கிறார்கள் வேலைக்காக இங்கே வந்திருக்கிறார்கள் அதே போல தொழிற்சாலை நிறைய இருக்கிற காரணத்தினால் கேன்சர் தோன் வியாதி போன்று பலவிதமான நோய்கள் வருகின்றன அதை எய்ம்ஸ் மருத்துவமனை கோயம்புத்தூருக்கு கண்டிப்பாக வேண்டும் அதைத்தான் தமிழக அரசு கேட்டிருக்கிறது அதை மறுபரிசீலனை செய்து எய்ம்ஸ் மருத்துவமனையை கோயம்புத்தூருக்கு ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பொங்கலாறு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக

ஒரு ஒரு பெரிய பகுதியை தேர்ந்தெடுத்து அதற்கு வலைகளை வைத்து அது மாதிரி நாய்களை பிடித்து சென்று அதற்குள்ளே வைத்துவிட முடியும் அங்கேயே நாய்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்து கொள்ளலாம் அந்த நாய்களை ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய்விட்டால் கூட திருப்பி அங்கேயே வந்துவிடுகின்றன

இல்ல அது மாத்திரம் இல்லாமல் வனத்துறையில வந்து வனவிலங்குகள் பாதிக்கப்பட்ட நம்மளோட கால்நடைகள் இருந்தா அதுக்கான காமர்ஸேஷன் தரு அது மாதிரி உடனடியை கணக்கு எடுத்து தரக்கூடிய அளவுக்கு நம்ம தாசில்தாரோட வருவாய்த்து அதிகாது அது ஒரு சின்ன அவன்மெண்ட் தான் தேவை வனத்துறையில் இருக்குது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச புயல் மழை காலத்துல காமர்சேஷன் தரும் அது என்ன அவங்களுக்கு கஷ்டம் இப்ப நீங்க கடுமையான வார்த்தை யூஸ் பண்ணீங்க அவங்க தற்கொலை பண்ணிட்டாதான் நீங்க தருவீங்க கூட்டணி கட்சியா இருந்தாலும் என்ன தீர்வு எதனால அரசாங்கம் இல்லை இழப்பீடு தருவதை உடனடியாக தரலாம் அது எதுவும் நிதி பற்றாக்குறையோ நிதி போதவில்லையோ என்கிற விஷயம் அல்ல அது உடனடியாக அறிவித்து அதை தர முடியும் ஒன்று வண்முமிக அமைச்சர் முத்துசாமி அவர்கள் கொடுத்துருக்கிற அந்த ஐடியா என்பது நல்ல ஐடியா தான் அரசாங்கம் மானியத்தில் கொடுப்பதற்கும் அந்த ஏற்பாட்டை அவரே செய்வார் என்று நம்புகிறேன் அப்படி மானியத்தில் கொடுக்கும் பொழுது விவசாயிகளுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கலாம் அது ஒரு அது ஒரு வகையில் ஒரு தீர்வாக இருக்கும் இதுக்கு முன்பு வந்து இந்த பிரச்சனை இல்லை அது எப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து சில சில இடங்களில் நாய்கள் வந்து கடித்து அது பழகிடுது அது பழக ஆரம் சொன்னால் அது ஸ்ப்ரெட் ஆகிடும் இதுதான் மேட்ரு ஒன்றும் புதுசாக வந்து புது நாய்கள் அல்ல ஆல்ரெடி இருக்கிற நாய் தான் அதை பண்ணுது அதை வந்து அவங்க பழகிட்டாங்கன்னு சொல்லணும் பழக்கம் தான் வனத்துறை ஒரு பகுதியில் விட்டுனா நாய்களுக்கு இருக்கிற நோய்கள் வந்து வனம் விலங்குகளுக்கு பரவக்கூடிய வாய்ப்பு நீங்கள் பாதுகாப்பாக தனி பிளேஸ் தான் விடுங்க அதுக்கு தான் பாதுகாப்பாக இருக்கணும் இருந்தாலும் பரவாயில்ல வாய்ப்பு இல்லை அதாவது வனம்லாம் நடு நடுக்காட்டுக்களை கொண்டு போக வேண்டாமே ஓரத்தில் பண்ணலாம் ஓரத்தில் எப்படி நாய்கள் இருக்குதாலும் செய்யும் செஞ்சில் போனால் இன்னைக்கு வரக்கூடிய நண்பர்கள் அவங்க சிறப்பு இடங்கள்லாம் வீட்டுக்கு

நாங்கள் ஆட்சிக்கு வந்து நிச்சயமா எண்ணிக்கை நாங்கள் அமலா இருக்கோம் அப்படின்னு ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு நீங்க எப்படி கருதுறீங்க நீங்க வந்து வரவேற்பு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க ஆனால் வந்து நானும் சில யூடியூப்லலாம் பார்க்குறேன் ஓடுறாங்க பிஸ்கட் கொடுத்து பிடிக்கிறாங்க அந்த விஷயங்களும் நடக்குது ஆனால் ஒன்று மட்டும் தமிழ்நாட்டிலே இருமொழி கொள்கை தான் மும்மொழி கொள்கைக்கான ஆதரவு கண்டிப்பாக இல்லை அது இருப்பது போல காட்டுவதற்கு அவர்கள் முயற்சிக்கலாம் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கு இது போய் கையெழுத்து வாங்குவேன்னு சொல்லியிருக்கீங்க அதை ஆரம்பிச்சிருக்கீங்க இன்னொன்று தொகுதி மறுசீரமைப்புக்கு கலந்து கொண்ட அத்தனை கட்சித் தலைவர்களையும் அவரவர் இல்லங்களிலேயே சென்று சந்திப்போம் என்று சொல்லியிருக்கிறீர்கள் இதுவரைக்கும் அதில் சந்திக்கிறதுக்கு யாரும் வரல ரொம்ப சிம்பிளாக மும்மொழிக் கொள்கைக்காக இந்த தொகுதி மறுசீரமைப்புக்காக அவர்களுடைய நிலப்பாட்டை மற்ற கட்சிகள் என்ன கருதுகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கு அவர் வீடு வீடாக செல்ல வேண்டாம் எப்படி முதலமைச்சர் அவர்கள் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டாரோ அதே போல் அண்ணாமலை அவர்களும் சிம்பிளா உடனடியாக அந்த கருத்துக்களை கேட்டலாம் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை

பிரதிநிதி விகிதாச்சாரம் தமிழ்நாட்டுக்கு ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் என்ன ஏத்துறாலும் அது வந்து அது குறையக்கூடாதுன்னு சொல்றோம் அந்த விகிதாச்சாரம் அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்றோம் அண்ணாமலை யாருங்க இல்லை என்ன அத்தாரிட்டி இருக்கு அவருக்கு டெல்லியில் பிரைம் மினிஸ்டர் சொல்ல சொல்லுங்க அரசு உத்தரவா சொல்ல சொல்லுங்க இது வந்து ஏதோ பொதுக்கூட்டம் மேடையில் சொல்லிட்டு போறதெல்லாம் எடுத்துக்க முடியுமா ஒரு அரசு எடுத்துக்க முடியுமா இது அதை எப்படி எடுத்துக்க முடியும் ஒரு மேடையில் ஒரு பொலிட்டிக்கல் மேடையில் வந்து சொல்றதை வந்து அப்படியே எடுத்துக்க முடியும் அவரு கூட பாருங்க அவர் சொன்னது கூட அதில் வந்து விமர்சனம் உண்டு அவர் தமிழ்நாட்டில் குறையாது என்று சொன்னாரே உடைய உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் அதிகமாகாது என்று சொன்னாரா சொன்னாரா அது என்ன இப்போ சின்ன கோட்டுக்கு பக்கத்தில் பெரிய கோடு போன்றதா அப்படியாது அதனால் வந்து இது வந்து இப்போ இவ்வளோ பேசுகிறாங்கல்ல இவ்வளவு பேசும்போது என் டெல்லியிலேருந்து ஒரு உத்தரவு போட்டிருங்க தமிழ்நாட்டினுடைய இந்த பிரதிநிதித்துவ விகிதாச்சாரம் ஏழு புள்ளி ரெண்டு சதவீதமாக அப்படியே இருக்கும் அது குறையாது நீங்க தொகுதி குறையாது அப்படிங்கிறத விட இந்த விகிதாச்சாரம் குறையாதுன்னு சொல்லுங்க அல்லது உள்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லும் பொழுது நாங்கள் இப்படி பண்ண போகிறோம் அதனால தொகுதி குறையாது அப்படி சொல்லி இதெல்லாம் பாருங்க இதெல்லாம் இல்ல இல்ல பதினோரு வருஷமா வரலாறு தெரிஞ்சு கூட சொல்றீங்க இல்லையா பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டினுடைய குரல் இந்த பதினோரு வருஷமா எங்க எடுபடுது அங்க போய் பேசணும் அங்க போய் பேசணும் அங்க பேச விட்டா தானே பேச முடியும் அது அவங்க தான் கேட்கணும் அவங்க அறிக்கை விட்டாங்க அவங்க பண்ணாங்கன்னா என்னோட நிலைப்பாடு இது பண்றாங்க அவங்க என்ன டாக்குமெண்ட்ஸ் எடுக்கிறாங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அதற்கான பதில நம்ம தெரியாது உள்ள என்ன இருக்குன்னு தெரியாது முதல்ல என்ன எங்களுக்கு தெரியாது அதில் நான் கருத்து சொல்றது எப்படி சரியா

மூன்றாவது மொழியை மாணவ மாணவிகள் படிப்பதால் என்ன பயன் வெளி மாநிலம் அல்லது வெளிநாடுக்கு செல்லும் போது இன்னும் அதிகமாக அவங்களுக்கு இது பண்ண முடியும் அது மாதிரி வெளிநாடுங்கிறப்ப ஆங்கிலம் சொன்னீங்கன்னா ரைட்டு வெளிநாட்டுக்கு போய் வந்து இந்த லாங்குவேஜ் சொன்னா எப்படி இப்போ வந்து ஓகே பள்ளிக்கூடத்தில் ஒரு பையன் வந்து தெலுங்கு எடுத்து படிச்சுட்டான் ரைட்டா அவனுக்கு என்ன ஸ்கூலில் வந்து படிக்கிறப்பவே அஞ்சாவது ஆறாவது படிக்கிறப்பவே நம்ம வந்து ஆந்திராவுக்கு தான் வேலைக்கு போகிறோம்னு அவனுக்கு தெரியுமா என்ன எப்படி இல்லைங்க பாருங்கள் அவங்களுக்கு அது வீணானா பிரச்சனை இல்லைங்க முதல்ல அது புரிஞ்சிக்க அதுக்கு வீணானா பிரச்சனை இல்லை ஒரு மாணவ மாணவிகள் படிக்கலுங்கிறது அதை பேசலுங்கிறதுக்காக படிப்பதால் பேச முடியாது நீங்கள் தொழில் நிமித்தமோ இல்லை வேலை நிமித்தமோ ஒரு மாநிலத்துக்கு போகிறீங்கன்னு சொன்னால் ரெண்டே மாதத்தில் அந்த லாங்குவேஜை நம்ம கற்றுக்கலாம் அதுக்கு ஏழு வருஷம் எட்டு வருஷம் நம்ம வந்து படிக்கணும் மாணவர்களுக்கு அந்த அழுத்தத்தை கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை உண்மையான ஸோ அப்படி இருக்கிறப்ப இது வந்து வேணும்னே இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த எந்தெந்த மும்மொழி கொள்கையை அமல்படுத்தியிருக்காங்கல்ல எந்த வட மாநிலத்திலாவது தமிழ் இருக்கா இந்தியும் சமஸ்கிருதமும் எல்லா மாநிலத்திலும் இருக்கிறது அந்த லிஸ்ட் பார்த்துக்கலாம் தெரியும் இந்தியும் சமஸ்கிருதமும் அது அந்த விருப்ப மொழியாக எல்லா மாநில பட்டியலிலும் இருக்கிறது தமிழ் எங்கே இருக்குது எத்தனை பேர் உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் தமிழ் பேசுகிறாங்க எத்தனை பேர் பீகாரில் தமிழ் பேசுகிறாங்க எவ்வளோ பேர்த்துக்கு அவங்க தமிழ் கற்றுக் கொடுத்துருக்காங்க சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் தமிழ் தானே பழைய பாரம்பரியமான மொழி இருக்கிறதுல பழமையான மொழி அந்த மொழி எத்தனை பேர் உத்தரப்பிரதேசத்தில் கற்று கற்றுக் கொடுத்துருக்காங்க மும்மொழியில் தமிழை எத்தனை பேர்த்துக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க அதாவது இது வந்துங்க இன்றைக்கி வந்து மாணவ மாணவிகளுக்கு அவருடைய எதிர்காலத்துக்காக தான் நம்ம பேசணுமே உடைய அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பேசணும் இன்னைக்கு வந்து தேவையில்லாமல் அவங்க அழுத்தத்தை கொடுத்து புதிய கல்விக் கொள்கைகளை கொண்டு வந்து மூணாவது ஒரு பரிட்சை அஞ்சாவது ஒரு பரிட்சை எட்டாவதில் ஒரு பரிட்சை பேர் அப்புறமா போக மாட்டான் உயர்கல்விக்கே போக மாட்டான் அதுதான் உத்தரப்பிரதேசத்துலையும் பீகார்லேயும் நடக்குது அவங்க தான் இங்கே வர்றாங்க வேலைக்கு

அதான் குறிப்பா வந்து நாங்கள் வந்து கோவை அப்படின்னு சொல்றது இந்த மண்டலத்தில் இருந்தாலும் ரைட்டு நான் சொல்லும்போது கூட சொன்னேன் உங்களுக்கு கோவை திருப்பூர் ஈரோடு இந்த மாவட்டங்கள் பயன்பெறேன்னு சொன்னேன் பெருந்துறையில் இடம் இருக்கு எப்போ வேணாலும் பெருந்துறையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கண்டிப்பாக வைக்க முடியும் பண்ண முடியும் அது வந்து எல்லாத்துக்கும் பயன்படுற மாதிரி இருக்கும் அப்படிதான் டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட் முறையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யூஎஸ் ஜனாதிபதி வந்து அதிக அளவு வரி விதிக்க போறேன்னு சொல்லி எந்தளவுக்கு நீங்க போட்டுக்கலாம் அந்த அளவுக்கு நான் இப்போ டெக்ஸ்டைல் செக்டர் மிகப்பெரிய அளவு பாதிப்பு நீங்க எப்படி என்ன என்னை பொறுத்தவரை அவர் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் என்பது நம்மை விட சீனாவுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் சீனாவை நம்ம தான் போட்டின்னு சொன்னோம்னா சீனாவுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே பாதிப்பு ஏற்படுத்தும் சீனாவுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் அப்போ நமக்கு ஒரு பாதிப்பு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது சில நேரங்களில் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் பல்வேறு விஷயங்களை செய்யும் பொழுது தடாலடியாக இப்படி செய்கிறார் என்று யோசித்தாலும் கூட நேற்றைய தளம் இலங்கை கடற்படை நம்முடைய மீனவர்களை மறுபடியும் கைது செய்திருக்கிறார்கள் அப்போ நான் கூட நான் யோசித்தேன் ட்ரம்ப் மாதிரி ஒரு அதிபர் இருந்தால் இன்னாரோ ஏதோ ஒன்று நடந்திருக்கும் இலங்கை இலங்கை கடற்படை நம்முடைய மீனவர்கள் கைது செய்யப்படுவதை உடனடியாக ட்ரம்ப் மாதிரி இருந்தா தடுத்திருப்பாங்களோ அப்படிங்கிற எண்ண ஓட்டம் ஓடுது அந்த விஷயத்தில் ஒன்றிய அரசு ஏன் வந்து அதை விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க இலங்கை பார்த்து பயப்படுறாங்களா போய் போய் என்ன பிரயோஜனம் இதுக்கு முன்னாடி தான் போயிருக்காரு எங்க நிற்குது எல்லா ப்ராடக்ட்டுக்கும் அப்படின்னு முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது சைனாவிலேருந்து டெக்ஸ்டைல் ப்ராடக்ட் அதிகமாக போகுது அப்போ சைனாவுக்கு டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்தியாவிலேருந்து ஃபார்மசியூட்டிக்கல் அதிகமாக போகுது ஜுவல்லரிஸ் அதிகமாக போகுது டெக்ஸ்டைல் போகலை அவ்வளவு ஆமாம் ஆமாம் சைனாவில் பண்ணுறதெல்லாம் நம்ம வந்து பக்கத்துலேயே போகிட்டேன் பங்களாதேஷை நம்மளோட மூணு மடகு பண்ணுறோம் ஸோ நம்ம எவ்வளோன்னு பாருங்கள் பண்ணுறோம் நம்ம ஆனால் வந்து அவங்க அளவுக்கு இல்லை அதனால் வந்து அவங்களுக்கு டெக்ஸ்டைலுக்கு வரி போன வாய்ப்பு இருக்குது நமக்கு வந்து ஃபார்மசுட்டுகளுக்கும் ஜுவல்லரிக்கும் போன வாய்ப்பு இருக்கு மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அரசுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல முயற்சிப்பது ஒரு கட்சியினுடைய ரெகுலரா ரெகுலராக பண்ணக்கூடிய வேலை அதே அவர்கள் செய்திருப்பதிலே என்ன ஆச்சரியம் இருக்கு

அந்த கட்சியில நாங்கள் இல்லை இல்லையா அவங்க ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் அதில் கருத்து தெரிவிக்கணும் அது அவங்க தான் சொல்லணும் நமக்கு எப்படி தெரியும்